எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு குக்கிங் ரெசிபி பார்க்க போகிறோம். நவராத்திரி ஸ்பெஷலாக masalasundal எப்படி ரெடி பண்ணணும்னு பார்க்கலாம் வாங்க. வெள்ளை கொண்ட கடலையை ஓவர் நைட் ஊற வச்சுருக்கேன். நீங்கள் கருப்பு கொண்ட கடலை கூட ஊற வச்சுக்கலாம். முதல்ல கொண்டக்கடலையை வேக வைக்கணும். அதுக்காக ஒரு குக்கரில் நம்ம ஊற வச்ச கொண்டக்கடலையை ஆட் பண்ணிக்கிறேன். இது கூடவே கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிறேன். கொண்டக்கடலை மூழ்கிற அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணி மூடி போட்டு விசில் வச்சுக்கிறேன். கரெக்டாக 5 விசில் விட்டு எடுத்திங்கனாலே நமக்கு கொண்டக்கடலை நல்லா வெந்து வந்திருக்கும். வேக வச்ச கொண்டக்கடலையை ரெண்டு கையால் அழுத்துனிங்கனாலே பூ போல் வந்து பிரியும். இதுதான் வந்து கொண்டக்கடலை நல்லா வெந்திருக்குன்ட்டு அர்த்தம். இப்போ இதை தாளிச்சிடலாம். அடுப்பில் ஒரு கடாய் வச்சுக்கோங்க. கடாயில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஆட் பண்ணி எண்ணெய் சூடானதுமே ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடுகு ஆட் பண்ணிக்கோங்க. கடுகு நல்லா பொரிஞ்சு வந்ததுமே நான் 2 ஸ்பூன் அளவுக்கு கடலை பருப்பு சேர்த்துருக்கேன். கடலைப்பருப்பு கலர் சேஞ்ச் ஆனதுமே பொடியாக நறுக்கி வச்சுருக்க பெரிய வெங்காயம் ஆட் பண்ணியிருக்கேன். இல்லை அப்படின்னா நீங்கள் நீல வாக்கில் கூட பெரிய வெங்காயம் ஆட் பண்ணிக்கலாம். இது கூடவே 2 வரமிளகாய் கிள்ளி சேர்த்துருக்கேன். கொஞ்சமாக கருவேப்பிலை ஆட் பண்ணி கலந்து விட்டுக்கோங்க. ஃப்ளேவரை கொஞ்சம் என்ஹான்ஸ் பண்ணி கொடுக்கறதுக்காக இஞ்சியை நான் தட்டி சேர்த்துருக்கேன். இது வந்து டேஸ்ட்டு சூப்பராக இருக்குங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். பெரிய வெங்காயம் லைட்டாக கண்ணாடி பதத்தளவு வந்ததுமே நாம் வேக வச்சு வச்சுருக்க கொண்ட கடலையை இது கூட ஆட் பண்ணிக்கலாம். இது கூடவே சுண்டலுக்கு தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணி நல்லா கலந்து விட்டுக்கங்க. கடைசியாக கொஞ்சமாக கரம் மசாலா ஆட் பண்ணிங்கன்னா ஃப்ளேவர் இன்னுமே சூப்பராக இருக்கும். அதுக்காக கொஞ்சமாக நான் கரம் மசாலா ஆட் பண்ணி கலந்து விட்டுக்கிறேன். அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நம்ம துருவன தேங்காய் ஆட் பண்ணி நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இது ஆப்ஷனல் தான்.
இப்போ நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். நம்மளுக்கு வந்து சுண்டல் ரெடி ஆயிடுச்சு. சர்வ் பண்ணிடலாம். பிளேட்டில் சர்வ் பண்ணதுக்கப்புறம் கொத்தமல்லி தழை பொடி பொடியாக நறுக்கி ஆட் பண்ணிக்கலாம். இல்லை அப்படின்னா நீங்கள் தேங்காய் துருவல் ஆட் பண்ணும் போதே கொத்தமல்லி தழை ஆட் பண்ணிக்கலாம். கண்டிப்பாக இந்த ரெசிபி வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி வந்துச்சுங்கிறத கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி நிறையா குக்கிங் வீடியோஸ் பார்க்கணுன்னா என் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.